அகோரிகள் என்பவர்கள் சிவபெருமானின் ஐந்தாவது முகமான அகோர முகத்தை வழிபடக்கூடியவர்கள். தங்களை சிவனின் மறுவடிவமாகவே பாவித்து தன்னைத்தானே கடவுள் என சொல்லிக் கொள்பவர்கள். மறுபிறவியை தடுத்து நிறுத்தும் சக்தி இவர்களுக்கு இருப்பதால் அகோரிகளின் முழுமையான ஆசீர்வாதத்தை பெற பலரும் விரும்புகின்றனர். மேலும் முன்ஜென்ம பாவத்திலிருந்து நீக்க வைத்து பிறவா நிலையை அடைவதற்கு ஒருவரில் எவர் சரியானவர் என்பதை அகோரிகள் முடிவு செய்கின்றனர். தமிழகத்தை பொறுத்த அளவில் மிக குறைந்த அளவே அகோரி பாபாக்கள் உள்ளனர். அந்த வகையில் வேலூர் மாவட்டம் காட்பாடி பகுதியைச் சேர்ந்த AGHORI GURU RAMRAJ அவர்கள் பல வருடங்கள் மயானத்தில் பூஜை செய்து அகோர கால பைரவரின் குருதி தீட்சை பெற்றவர். இந்த பீடத்தில் மாதந்தோறும் அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி, பஞ்சமி போன்ற தினங்களில் யாகங்கள் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகின்றது. இந்த யாகங்களில் பங்கு பெறுவதன் மூலம் மக்களின் வாழ்வில் மாபெரும் மாற்றங்களை காண முடியும். இங்கு நடைபெறும் ஒவ்வொரு யாகம் மற்றும் பூஜைகளில் கலந்து கொள்ள இயலாதவர்கள் தங்களின் பெயர் மற்றும் விவரங்களை தெரிவித்தால் அவர்களின் பெயரில் சிறப்பு பூஜை மற்றும் சங்கல்பங்கள் செய்து அதற்கான பிரசாதங்கள் அவர்களின் முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. இங்கு நடைபெறும் யாகங்கள் மற்றும் பூஜைகள் அகோரிகளால் நடத்தப்படுவது தனிச்சிறப்பாகும். செய்வினை கோளாறை நீக்க அமாவாசை தினத்தில் அகோர காளிக்கு பூஜை மற்றும் யாகமும், பல்வேறு காரிய தடை, எதிரிகளால் ஏற்படும் சிக்கல்கள் இவற்றிலிருந்து விடுபட வளர்பிறை பஞ்சமி தினத்தன்று வாராகி அம்மன் வழிபாடும், கடன் பிரச்சனை தீர்ந்து பணியில் பதவி உயர்வு பெற வளர்பிறை அஷ்டமி தினத்தில் கபால பைரவர் வழிபாடும், ஆரோக்கிய குறைபாடு, திடீர் விபத்தால் ஏற்பட்ட பின்னடைவுகள் இவைகளை போக்க பௌர்ணமி நாளில் யாகமும் இங்கு நடைபெற்று வருகிறது. இது மட்டுமல்லாமல் திருமண தடை, கணவன் மனைவி ஒற்றுமையின்மை, தொழில் வளர்ச்சியின்மை, வியாபார தேக்க நிலை, காரிய தடை, குடும்ப பிரச்சனை, சொத்து தகராறு, வீடு கட்ட தடை, ஏவல், பில்லி, சூனியம், எதிரிகளின் தொல்லை ஆகியவைகளை நிவர்த்தி செய்ய இங்கு பிரத்யேகமாக பூஜைகள் மற்றும் யாகங்களும் நடத்தப்படுகிறது. 3 மாதங்களுக்கு ஒருமுறை AGHORI GURU RAMRAJ தலைமையில் காசி ஹரிச்சந்திரா காட் கங்கை கரையில் சிறப்பு யாகங்களும் நடைபெறும்.